நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சதி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, என்ன புதுனம் இன்னைக்கு?
ஹலோ அண்ணா, இனிய நேர கட்சியை தொடர்ந்து காலை நேர வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம், காலை நேரம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
குளிர் கூட தானே என்ன, அதால வாய் கொஞ்சம் குளிர் வருது.
வயசு போயிட்டு தானே.
அப்படி இல்லை, this is gold.
அப்ப O okay, வாய் நடுக்கம்.
குளிர் ஆ
நல்ல காலம் உடம்பு நடுங்கல.
நடுங்காது. இது வீரமாஞ்ச கட்டு என்ன வீரகேசரி பத்திரிகை.
சரி சரி, சொல்லுங்க. ம் ஓகே.
நாடகத்தை அரங்கேற்ற தயாராகிறார் ஜனாதிபதி, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு.
ம் ம்
இந்த ஒரு செய்தியோட ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆஹா
நாங்க சொல்லி வீரகேசரி தான் சொல்லுது.
ம்
ஜனாதிபதி ரணிலின் கவனத்தை கோரி கல்முனை நகரை வழிமறைத்து பெருமளவு மக்கள் போராட்டம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன்.
ம் ஓ
ஜனாதிபதி போனவர் தானே, அவர் வந்து எங்கட பக்கம் திரும்பி பார்க்க வேண்டும், எங்களுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்க வேண்டும், அதற்கு ஏதாவது தீர்வை உடனடியாக தர வேண்டும் என்று சொல்லி ஒரு நப்பாசையில இந்த மாதிரி ஒரு கவன ஈர்ப்பு செய்திருக்கணும்.
ம் ம் ம்
ஆனா கேட்டவராக கேள்வியாடு எங்களுக்கு தெரியல.
சரி சரி. ம்
மீண்டும் ரணில் ஜனாதிபதியானால் மட்டுமே இலங்கையில் அபிவிருத்தி, பொது தேர்தல் ஒத்திவைக்கப்படும் சாத்தியம் என்கிறார் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ.
ம் ம்
எப்படி உங்களோட மாதிரியே ஒரு ஆள் சரியா நடக்காது முடியாது என்று சொல்லி சொல்லிச்சு.
ஹரின் பெர்னாண்டோ எட் ஷீரனும் பாரதா ஒரு ஃபேமஸான ஒரு இங்கிலீஷ் பாடகர்.
ஆஹா, பாடகர் வரப்போறார் தானே.
பாடகியா பாடகரா தெரியல, பாடகர் தான். அவர் தான் வர்றார், வர போறாரு நெக்ஸ்ட் இயர்.
இலங்கையில பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஷோ நடக்க போதாம்.
கால் ஃபேஸ்ல குவிக்க போறாங்க கூட அப்ப. ஆ சரி சரி.
அந்த பக்கம் போகவும் மேலா. நாளை விசேட அறிவிப்பினை வெளியிடும் ஜனாதிபதி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. எல்லாருமே இதை பற்றி பேசிக் கொண்டே இருக்கணும்.
ம்
என்ன சொல்ல போறார் ஜனாதிபதி?
ம் ம்
அப்படி என்ன கதை கிரேக்கு இருக்குது? நாங்க வங்கரோத்துல இருந்து வேண்டிட்டோம்னு சொல்லி சொல்லுவாரா?
ம் ம்
அதுக்கு இப்படி ஒரு ஸ்பெஷல் அறிவிப்பான உரை வேணுமா?
இல்லை, ஏற்கனவே ஜனாதிபதி வந்து வங்குரோத்து நாடாக எங்களுடைய நாடு மாறிவிட்டதுன்னு சொல்லி உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருந்தார்.
ஓ, வாபஸ் வாங்க போறாரா?
இப்போ அதை அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக விடணும்னு சொன்னால் வாபஸ், அதாவது இப்போ நல்லா வந்துட்டோம்னு சொல்லி சொல்றாரு தெரியும் உத்தியோகபூர்வமாக. ம் ம் ஆமாம், இனி அப்படி இருந்ததை நான் இப்படி கொண்டு வந்தேன் தானே.
அப்படி அதையும் நாங்க சொல்லுவோம், இதையும் நாங்க தான் சொல்லுவோம்.
ம் மாமா தமா வந்துட்டக்காரே என்று சொல்லுவார் போல.
சரி சரி, Okay okay. அறுபத்தேழு நாடுகளுக்கு இலவச விசா நடைமுறை குறித்து விரைவில் தீர்மானம் அரசாங்கம் அறிவிப்பாம்.
ஆ ம் ம்
அப்படி என்ற இலவச விசான்னு சொல்லி சொன்னா நாங்க விசா எடுக்காம போலாம்.
விசா எடுக்காம விசா கட்டணம் இல்லையோ தெரியல, ஒன் அரைவல் விசாவோ தெரியல.
அப்படியா?
ஆமா, எந்த நாடு இது?
போன உடனே எடுத்துக்கொண்டு கிளம்பலாம்.
ஆமா.
நைஸ், நல்லா இருக்குது.
ம்
சூக்கா நீங்க கிளம்புவீங்களா இப்ப?
ம் ம் போம் போம் போ.
சோகாவின் சார்பில் விஜயதாசவை தேர்தலில் களமிறக்கி வெல்வோம் மைத்திரிபால சிறிசேன கூறுகிறார். தன்னை நம்பி முடிஞ்சு இப்ப இவரை நம்ப தொடங்கியாரு.
ம் சரி, நல்லா.
என்னவாது செய்து முடியுங்க. புதிய கூட்டணியின் இரண்டாவது கூட்டம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளவாயவில் வந்து ஆரம்பம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம் ம்
பொது வேட்பாளர் நியமனத்தில் உறுதி. இருபத்தி ஒன்பதாம் தேதி பொதுச்சபையை சந்திக்கவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முடிவு செய்திருக்கிறதாம்.
ம்
வியாழேந்திரனுக்கு மற்றும் ஒரு அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
வர்த்தக மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சராக பாராளுமன்ற உறுப்பினர் சதாசிவம் வியாழேந்திரன் நேற்றைய தினம் பதவி பிரமாணம் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி முன்னிலையில் வந்து செய்து கொண்டாராம்.
ஆமா, ஏற்கனவே வர்த்தக அமைச்சராக இருந்திருக்கிறார். இப்ப சுற்றாடலும் அவருக்கு கிடைத்திருக்கிறது.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்
திருக்குறள் பத்திரிகை என்ன?
ஓகே.
பிரதேச செயலகத்திற்கு போட்டு கல்முனை நகருக்குள் நுழையும் மூன்று பிரதான வீதிகளும் வழிமறிப்பு, மக்கள் பெரும் போராட்டம், நகரம் ஸ்தம்பித்தது, போக்குவரத்துக்கள் பாதிப்பு, பேச அழைத்த அதிகாரிகள்.
ம் ம் ஓகே. ம்
மக்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் வந்திருக்கணும். வழிகிட்டு சரியான சனமா தான் கிடக்குது, எல்லாம் பூட்டிக்கிட்டு தான் வச்சு கிடக்கு.
ம் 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 ம்
ஆனால் என்ன நடந்ததுன்னு சொல்லி அடுத்தடுத்த செய்திகள் வரும்போது நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம்
தமிழ் மக்களை கைவிட மாட்டோம், சர்வதேச நீதிமன்றத்தில் இலங்கையை நிறுத்துவோம், உறுதிமொழி வழங்கியது பிரிட்டனின் தொழில் கட்சி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
இதுதான் என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் காலையில கதை கேட்கல நான் கேட்டுக்கொண்டு வந்தேன்.
ம்
எப்படி எலெக்ஷன் தேர்தலை தமிழ் மக்கள் மத்தியில ஓட் வாங்கணும்ன்றதுக்காக எப்படி எல்லாம் கொண்டு வராங்க பாத்தீங்களா?
ம் ம் ம்
எத்தனை நாடு இப்ப இலங்கை பிரச்சனையை கையில் எடுக்குது பாத்தீங்களா?
ஆமா, அவ்வளோ அக்கறை.
அரசியல் யுக்தியாக. ஆ, அவள அக்கறை, சரியான அக்கறை.
ம் இல்லாட்டி யாரை கொண்டு வர்றதுக்கு போராடுறாங்களோ, இல்லாட்டி என்ன சங்கதின்னு தெரியல.
ஒன்றும் இல்ல, எங்களை பற்றி கதைச்சு இந்தியாவில் இருக்கிற சில அரசியல்வாதிகள் வந்து கொஞ்ச நாள் லாபம் தேடினவே, இப்ப வந்து பிரிட்டன் வரைக்கும் போயாச்சு.
ஆ ம் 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 சரி.
சரியோ? விடுதலை புலிகளிடமிருந்து என்னை பிரித்தவர் ரணிலே, காலையில் மக்களுக்கு தெரிவித்த கருணா என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் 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 அவரும் என்ன விடுறபாதா இல்லைனா?
நல்லா இருக்குது கதைகள், என்ன சூப்பர்.
ஆ ஆ ம்
நாடு மீண்டு விட்டதாய் முழு பொய் கூற முயற்சி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
ஆறு மாதத்தில் இருநூற்று நான்கு இந்திய மீனவர்கள் பிடிபட்டனர், இருபத்தி ஏழு இழுவை படகுகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம்
மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் ஜெய்சங்கருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்.
ம் ம்
எங்கட ஆக்களை தயவு செய்து மீட்டு தாங்க, நீங்க போய் எங்க விருந்து உபசாரத்துல கலந்து கொண்டு வந்தா மட்டும் போதாது, எங்கட மக்களுக்காகவும் கொஞ்சமாவது பேசணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
ம் ம் ம்
தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது உறுதி செய்யப்பட்டது, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தகவல் சொல்லிட்டாராம்.
ம்
அவர் யார் என்று சொல்லி அறிய நாங்கள் ஆவலோடு காத்திருக்கிறோம்.
ம் <laughs> ஆ
நீங்களும் தெரியான செய்யக்கூடிய ஆள் நீங்கள். வடக்கு கிழக்கு ஆலயங்களில் சைவ மக்களின் சுதந்திரமான வழிபாட்டை உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
யாரும் அதுக்குள்ள தலையிடாம இருந்தாலும் நாங்க நாங்க எங்களோட கோயில் பூச திருவிழாக்களை ஒழுங்கா செய்து கொள்வோம்.
ஆமா.
தேவையில்லாம யாரும் வந்து அதுக்குள்ள குறுக்க நிக்காம இருந்தா சரி.
ம் ம் ம்
வங்குரோத்திலிருந்து மீண்டு விட்டதாக கூறி மக்கள் ஆதரவை திரட்ட முடியுமா என்று சொல்லி ஒரு செய்தி. ஆஹ் எப்படி அடிச்சிருக்கணும்?
ம் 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 ம்
நாளைக்கு அவர் சொல்ல போறது இதுதான். அப்ப இதை வந்து சொன்னோன்னா மக்கள் வந்து ஓட் பண்ணிருவினம் உடனே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ம் ஆ ம் ம்
இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கணும். தெரியல, ஏதோ ஒரு நம்பிக்கையில தானே எல்லாரும் சுத்துறது என்ன?
ஆமா, என்ன
குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக விலகுவேன் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
அந்த நைட் கிளப் விவகாரம் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் ஹரின் பெர்னாண்டோ நினைக்கிறேன் என்ன?
ஆமா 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 மாஸ்டர் அவர்தான்.
ம்.
ரைட். தமிழன் பத்திரிகை அரசு வழங்கிய மதுபான உரிமங்கள் ரத்தாகும், சம்பந்தப்பட்டவர்களின் பெயர்களும் தனது ஆட்சியில் பகிரங்கப்படுத்தப்படும் என்கிறார் சஜித் பிரேமதாச. ஓ, ஆட்சி பீடம் எறியாச்சுன்னு நினைச்சாச்சு போல.
ஆ ஆ ஆ சரி.
ஓகே, எப்படி என்ன அருமையான ஒரு கதை என்று பாத்தீங்களா?
ம்
உரிய காலத்தில் உண்மைகளை வெளிப்படுத்துவேன் அமைச்சர் விஜயதாஸ் சொல்லியிருக்கிறார்.
ம்
விவசாய திணைக்களத்தின் செயற்பாடுகள் அரசாங்க கணக்குகள் குழுவில் ஆய்வு என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
தேர்தல் போட்டியில் சஜித் முன்னிலையில் தயாஸ்ரீ ஆருடன் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஓகே, குத்து மதிப்பா ஏதோ கதைக்கிறார் போல.
ஆக்டோபஸ் மாதிரி. சரி,
கட்சிக்காக பாடுபட்டவரை வேட்பாளராக நிறுத்துங்கள் மொட்டு கட்சி உறுப்பினர்கள் மஹிந்தவிடம் கோரிக்கை.
ஓகே.
பாடசாலை சார் கல்வி சாரா ஊழியர்களும் வேலை நிறுத்தமாம்.
ம்
நீதி அமைச்சரின் கருத்து நீதித்துறைக்கு சவால், நீதி சேவைகள் சங்கம் கண்டனம்.
ம்
கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா? உதய கம்மன்பில கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம்
கட்டாயம் அறிவிப்பு. ஏன் இவ்வளவு சிக்கலை, ஏன் நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? அவர் அறிவிச்சே தீர்வார்.
ம் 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 ம்
இப்படி ஒரு தரப்பு சொல்லிக் கொண்டிருக்கு. கமண்டு கந்தர் அண்ணன் இனி என்ன பார் பெர்மிட் எடுத்த ஆட்கள் சஜித் ஐயாவின் எலெக்ஷன் பிரசாரத்திற்கு உதவ முன் வருவாங்கள்.
ம் ம்
அதாவது அரசு வழங்கிய மதுபான உரிமங்கள் எல்லாம் ரத்தாகும் சொல்லி அவர் சொல்லிட்டார் தானே.
ஓ ஓ
ஐயோ எல்லாத்தையும் இல்லாம பண்ண போறான்னு சொல்லி இந்த பார்க்கார மாமா வேற இருக்கிறோம் தானே, அவை ஓடி போய் இவருக்கு ஓட் பண்ணி இவரை வந்து தூக்கி பிடிச்சு கொண்டாடி குதூகலமா ஏதாவது வச்சிருப்பினம் என்று சொல்ல வாரார் கந்தர்.
ம் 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 சரி, பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
எஸ்.
ம் ம்
தினகரன் பத்திரிகை என்ன? அடுக்குமாடி குடியிருப்பாளர்களுக்கு ஜூலையில் வீட்டுரிமை பத்திரங்கள் முதற்கட்டமாக எண்ணாயிரம் பேருக்கு வழங்க ஏற்பாடாம் என்ன?
ஓகே.
புலிகளின் தடை நீடிப்பு பிரித்தானிய முடிவை இலங்கை வரவேற்கிறது என்று சொல்லி அலி அலி சப்ரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்
<laughs> ஒரு ரெண்டு வட்டம் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். என்ன மின்சார கட்டண திருத்தம் ஜூலை பதினைந்தில் அறிவிப்பு, பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவிப்பு, நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி விசேட உரை, போதைப் பொருள் கடத்தல்கள் வியாபாரங்கள் முடக்கம் யுக்திய நடவடிக்கையால் இந்த பயன் வந்து ஏற்பட்டிருக்காம் அண்ணே.
ஆ ம் ம்
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் மற்றும் ஒரு சேவை ஆரம்பம் என்று சொல்லி ஒரு செய்தி மத்திய கிழக்கு நாடுகளில் சேவைகளை விஸ்தரிக்க உள்ளதாக இந்த நிறுவனம் சொல்லியிருக்குது.
ம்
தேசிய அடையாள அட்டை விநியோகத்தில் எந்தவித தடைகளும் ஏற்படவில்லை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். அண்ணா, நான் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணி நாலு வருஷம் ஆக போதுண்ணே, இன்றைக்கு வரைக்கும் வரையில.
ம் உண்மையா நீங்கள் போனால் தானே உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த தேவையில்லாத கதையெல்லாம் தேவையில்லை. வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு அவங்க தான் சொன்னவங்க, ஆனா வேற இல்லை.
ஆ சரி சரி. அது வேற யார்ட்டையும் வீட்டுக்கு போயிட்டு தெரியா? இந்த கள்ள ஓட்டு போடுற மாதிரி கள்ள லைசன்ஸ் யார் வச்சு ஓடுறாங்களோ தெரியல.
சரி, நான் ஏதாவது கதை கதைக்க வேண்டாம் என்று நினைக்கிறேன்.
ஆ ஆ சரி.
இபிஎஃப் நிதியை செலுத்தாத நிறுவனங்களுக்கு எதிரான பதினையாயிரம் வழக்குகள் நிலுவையில் கோப்புழு கூட்டத்தில் வந்து தெரிய வந்திருக்கின்றன.
ம் ம் ம்
மைத்திரியின் வழக்கு ஒருதலை பட்சமான விசாரணை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
ஹஜ் யாத்ரீகர்கள் ஆயிரம் பேர் கடும் உஷ்ணத்தால் உயிரிழப்பம். ஆயிரத்து ஒன்பது பேர் வந்து இதுவரைக்கும், ஆம், இப்ப ஆயிரத்து எண்பத்து ஒன்றாக வந்து உயர்ந்திருக்கின்றன.
ம்
பாத்தீங்களா அண்ணே? பாவம் என்ன?
ம்
பாடசாலைகள் கல்வி கல்லூரிகளுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை, பாதுகாப்பு அமைச்சிடம் கல்வி அமைச்சு கோரிக்கை முன்வைப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. தபால் பொதியில் மறைக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டிருக்கிறது. சோழன் உலக சாதனை புத்தகத்தில் மூன்றாவது மன்னிக்கணும் மூன்று வயது சிறுவனாம் அண்ணே.
ம்
ஓகே, இவ்வளவுதானே இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகளாக இருக்கின்றன.
சரி.
சரியோ?
ம்
ஓகே, நான் சொல்ல வேண்டியெல்லாம் சொல்லியாச்சு.
ம் ஓகே, நன்றி.
அமைதி காக்காதீங்கோ, ஏதாவது பேசுங்கோ, நிறைய பேசுங்க.
இன்னைக்கு நல்லா இருந்துச்சு உங்களுடைய பேப்பர் ரீடிங். அண்ட் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வர அப்ப <laughs> ஆ
அத கேட்க எனக்கு சர்டிபிகேட் தர சொல்லி சொல்லல. நாட்டு நடப்புகள் நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் நீங்க கேட்கணும் என்று சொல்லிச்சுன்னா தங்கமணியை கேட்கணும்ன்றது உண்டு, குட் மார்னிங் தமிழாவையும் கேட்கணும்ன்றது ரெண்டாவது.
ஆ ஆ பத்து மணி வரைக்கும் இருந்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
சரியா?
ம்
ஓ, நான் வெளியே போற நேரம் எல்லாம் இந்த குட் மார்னிங் தமிழாவெல்லாம் அந்த அக்கா அந்த அண்ணா மாரெல்லாம் நல்லா கதைக்கணும் அப்படியெல்லாம் சொல்லிக்கணும்.
ம் கலகலப்பாக இருக்கா அப்ப? ஆ சரி,
நல்லா இருக்குண்ணே. எப்படியோ ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ந்து சொல்லுவோம். ஓகே, நன்றி, வணக்கம்.
<laughs> நன்றி.
தங்கமணி நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.